வேர்ல்ட் ரெக்கார்ட்னு சொன்னால் டாலஸ்ட் மேன், ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் இதெல்லாம் தான் நாம் மைண்டில் நினைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ரெக்கார்டுன்னு சொல்லி நம்ம பிரெயினையே ஹேங் பண்ண வைக்கிற அளவுக்கு ரொம்பவுமே வியர்டாக இருக்கும். ஸோ இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ரியல் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டாக தான் இருக்குது. ஸோ அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மனசுக்கும் மூளைக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலை கிரியேட் பண்ணக்கூடிய ரெக்கார்டை தான் முதலாவதாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணவரோட பேர் என்னன்னா அலெக்சாண்டர் ஆர்குவல்ஸ்னு சொல்லப்படுது. இவர் ஒரே நேரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் ஹலோ சொல்லி உலக சாதனையை படைச்சிருக்காரு. ஒவ்வொரு மொழியையும் சொல்கிற முறையும் நேரமும் உச்சரிப்பும் ரொம்பவே கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ சும்மா யோசிச்சு பாருங்க, நம்ம பிரெயினில் ஒரு செகண்ட்ல மூளைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு மாறி ப்ரொனவுன்சியேஷன் அது மட்டும் இல்லாமல் எக்ஸென்ட்டை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ரொம்பவுமே டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்னு சொல்லலாம் இதை. ஸோ இந்த அலெக்சாண்டரை மொழிகளோட களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். இவர் இவரோட சின்ன வயசுல இருந்தே வெவ்வேறான மொழிகளை கற்றுக்கொள்றதுல ரொம்பவுமே ஒப்செஷனாக இருந்தாருன்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலே தான் இவர் இந்த ஆச்சரியமான ஒரு ரெக்கார்டையும் சாதிச்சிருக்காரு. அடுத்த ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுடீஸ்க்கு ட்ரீம் ரெக்கார்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெக்கார்டு சாதிச்ச மனிதனோட பேர் பார்த்தீங்கன்னா டக்கேரு கொபஷியாக்கின்னு சொல்லப்படுது. ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான உணவு பேட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம் இவரை. ஸோ இவர் மூன்று நிமிடங்களுக்குள்ளுக்கு முழுமையான பதினாறு இன்ச் அளவுடைய பீட்சாவை சாப்பிட்டு உலக சாதனையை படைச்சிருக்காரு. சுத்தி வர மக்களோட கரதோஷம், அது மட்டும் இல்லாம டைமரோட டிக் டிக் சவுண்ட், ஒவ்வொரு பைட்லையுமே டென்ஷன் மேக்ஸ் லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனாலுமே அவரு மூணு நிமிடங்களுக்குள்ளுக்கு முழுமையா அந்த பீட்சாவை சாப்பிட்டு இந்த சாதனையை படைச்சிருக்காரு. ஸோ இந்த டக்கேருன்னு சொல்லக்கூடிய பர்சன் எடுத்துக்கொண்டீங்கன்னா இவருக்கு சேலஞ்சஸ்னா ரொம்பவுமே பிடிக்கும். பர்சனல் ஈட்டிங் ஸ்டாமினாவை டெஸ்ட் பண்றதுக்காகத்தான் இந்த கிரேசியான ஸ்பீட் ஈட்டிங் சேலஞ்ச் அவர் எடுத்திருக்காருன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த ரெக்கார்டை பண்ணினவரோட பேர் பார்த்தீங்கன்னா மொரின் வெஸ்டன்னு சொல்லப்படுறவர். இவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் சாதித்த ரெக்கார்ட் என்னன்னா ரொம்பவுமே டேஞ்சரஸான இடங்கள்ல கூட தூங்கி இவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படிப்பட்ட இடங்கள்னா சாலைகள், பஸ் ஸ்டாப்ஸ் இல்லைன்னா கடும் குளிரான பனிக்கட்டிகள் நிறைஞ்ச இடங்கள் எல்லாம் தூங்கியிருக்காரு. ஸோ இது எல்லா இடங்கள்லையுமே அவர் அசையாம கண்ணை மூடின நிலையில தூங்கியிருக்காரு. இது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல லாங்கஸ்ட் நெப் அட்டெம்ப்ட்னு சொல்லி ஒஃபிஷியலா பதிவு ஆகிச்சு. ஏன் இந்த சாதனையை அட்டெம்ப்ட் பண்ணினான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்ன ரீசன் என்னன்னா ரிலாக்ஸேஷனை உணர்றதுக்காகவும் கின்னஸ் ஃபேமை பெறுறதுக்காகவும் மற்றவங்களுக்கு எங்கனாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே தூங்கலாம்னு சொல்லி ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்கறதுக்காகவும் தான் இதை பண்ணிருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
அடுத்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தன்னோட பல்லால ஒரு காரை இழுத்து முப்பது மீட்டர் தூரம் போய் சாதனை படைச்சிருக்காரு. ஸோ இவர் யாருன்னா லூயிஸ் பர்க்ஹால்டர்னு சொல்லப்படுறவர், அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா சாதாரண அளவு கார் கிடையாது, ஒரு சின்ன அளவுல இருக்கக்கூடிய ஒரு காரை தான் இழுத்திருக்காரு. ஆனாலுமே அதை பல்லால இருக்கிறப்ப உடலுக்கும் சரி தலைக்கும் சரி கடுமையான வலி ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான சக்தி வேணும். ஸோ இந்த சாதனையை செய்யறப்ப பல்ல அதிக ஸ்ட்ரெஸ் உருவாகும், கழுத்து, மார்பு, பின்புற மசில்ஸ்கள்ல மேக்சிமம் டென்ஷன் உருவாகும். அண்ட் பெயினை சமாளிக்க மென்டல் ஃபோக்கஸை எக்ஸ்ட்ரீமாக்க வேணும். ஸோ ஏன் இந்த அட்டம்ப்டை பண்ணியிருக்காருன்னா தன்னோட உளவியல் மற்றும் உடல் திறனை சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லி செஞ்சிருக்காரு. அண்ட் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல தன்னோட பேரை சேர்க்கறதுக்காகவும் அவருக்கு இருக்கக்கூடிய தைரியத்தை ப்ரூவ் பண்றதுக்காகவும் இதை பண்ணியிருக்காரு. அடுத்த வேர்ல்ட் ரெக்கார்ட் என்னன்னா தன்னோட உடல் முழுக்க பலூன்களை ஒட்டி கொண்டு ரொம்ப நேரம் நின்று உலகத்துல ரெக்கார்டை செட் பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னா அஷ்ரிதா ஃபுர்மன்னு சொல்லக்கூடியவர். இவர் அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். கின்னஸ்ல நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சவர்னு சொல்லலாம். அதனாலே இவரை ரெக்கார்ட் கிங்னு கூட அழைக்கலாம். ஸோ இந்த ரெக்கார்டை செய்யறப்ப மூச்சு சமாளிக்கிறது, உடலோட சமநிலையை பேணுறது, அது மட்டும் இல்லாம நம்ம முழு கவனத்தையுமே எதிராம பாதுகாத்து கொள்றதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரீமான சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது இந்த ரெக்கார்ட்ல. ஸோ இவர் ஏன் இந்த ரெக்கார்டு பண்ணியிருக்காருன்னா ஃபன் பிளஸ் பொறுமையை காட்டுறதுக்காக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல பாடி கண்ட்ரோல் பிளஸ் மென்டல் ஃபோக்கஸை ட்ரெயின் பண்ணணும் ஒரு விஷயத்துக்காக இதை அட்டம் பண்ணியிருக்காரு. ஸோ காய்ஸ், ஓவராலாக இந்த உலக சாதனைகள் எல்லாமே திறமை, பொறுமை, அது மட்டும் இல்லாமல் மன தைரியம், இது எல்லாத்தோடையுமே பர்ஃபெக்டான ஒரு மிக்ஸ்னு சொல்லலாம். சில ரெக்கார்ட்ஸ் ஃபனியாக இருக்குது, சில ரெக்கார்ட்ஸ் ஷாக்கிங்காக இருக்குது, சில சாதனைகள் பார்த்தீங்கன்னா பியூர் மேட்னஸாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்த ரெக்கார்டை ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி கேட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.